தூத்துக்குடி கடற்கரையில் நிற்கின்றேன். உலகத்தில் ஒட்டுமொத்த கடற்கரை நீளம் 6,20,000 கிலோமீட்டர். இந்தியாவுடைய நல்ல கடற்கரை நீளம் 7540 கிலோமீட்டர். தமிழ்நாடு 1000 கிலோமீட்டர் நீள கடற்கரை கொண்டிருக்கின்றோம். குஜராத் தான் 1600 கிலோமீட்டர் நீள கடற்கரை இருக்கிறது. இந்த கடலிலிருந்து தூத்துக்குடி, இது வழக்கமாக கடற்கரைகளில் இப்படி இருக்காது. இது ஏதோ கடல் பாசி. இங்கே இருக்க பலரிடம் கேட்டேன். நாள்தோறும் இங்கே நடக்க அவர்களோடு திடீரென புதிதாக வந்திருக்கிறது என்று சொன்னார்கள். இப்படி நான் எங்கும் பார்த்ததில்லை. நான் உலகத்தில் பல நாடுகளில் எத்தனையோ கடற்கரைகளுக்கு போயிருக்கிறேன். இந்த தூத்துக்குடி நகரம், இந்த கடல், இது வங்க கடல், இதை பார்க்கும் பொழுது நமக்கு நினைவுக்கு வருபவர் வஉசி. அவர் ஆங்கிலேயர்களை எதிர்த்து அந்த காலத்திலேயே சுதேசி கப்பல் கம்பெனியை தொடங்கினார். பம்பாய்க்கு சென்று மிகப்பெரிய போராட்டம் நடத்தி 2 கப்பல்களை வாங்கி கொண்டு வந்தார். அவர்களை எதிர்த்து நீங்கள் இப்பொழுது கப்பல் நடலாம், ஆனால் அந்த காலகட்டத்தில் அவ்வளவு அடக்குமுறைகளுக்கு எதிரே அவர் கப்பல் நடத்தினார். தமிழ்நாடு முழுசும் இருந்து காங்கிரஸ் தொண்டர்கள் அந்த கப்பல் நிறுவனத்தில் பங்குகள் வாங்கினார்கள். சிறப்பாக நடந்தது. இது திரும்ப ஆங்கிலேயர்கள் சதி செய்து அவர் மீது பல குற்றச்சாட்டுகளை சுமத்தி சிறையில் அடைத்து அவர் கோவையில் செக் இழுத்தார். அந்த செக்கை கூட தமிழக அரசு கலைஞர் அதை எடுத்து நினைவு சின்னமாக ஆக்கியிருக்கின்றார். இந்த மாவட்டத்திற்கு சிதம்பரனார் மாவட்டம் என்று பிரித்தார்கள். திருநெல்வேலி மாவட்டத்தோடு சேர்ந்தது. திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மூன்றும் பெரிய மாவட்டமாக இருந்தது. இப்போ தூத்துக்குடியை 80களிலேயே தனி மாவட்டமாக பிரித்து விட்டார்கள். சிதம்பரனார் மாவட்டம் என்று அவர் பெயரையும் சுட்டி இருந்தது. பிறகு தமிழ்நாடு முழுசும் தலைவர்கள் பெயரை மாவட்டங்களில் நீக்கும் போது அதை நீக்கி விட்டார்கள். இந்த தூத்துக்குடி மிக சிறப்பான ஒரு ஊர். தமிழ்நாட்டிலே சென்னை துறைமுகத்துக்கு அடுத்தபடியாக பெரிய துறைமுகம். இந்தியாவில் அந்த காலத்தில் 10 பெரிய துறைமுகங்கள், அதில் 2 மேஜர் போர்ட் வந்து சென்னையும் தூத்துக்குடியும் தமிழ்நாட்டில் இருக்கிறது. இப்பொழுது மிகப்பெரிய வளர்ச்சி பெற்று, நான் 45 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே தூத்துக்குடிக்கு எனக்கு எங்கள் அத்தை ஒருவர் இருந்தார். அடிக்கடி வருவேன். இங்கே தங்கியிருந்து Charles theatre, Balakrishna theatre, Karakrishnan theatre நிறைய படங்கள் பார்த்திருக்கிறேன். அந்த காலத்தில் எனக்கு 15 வயது, 45 ஆண்டுகளுக்கு முன்பு கப்பலில் ஏறி பார்க்க வேண்டும் என்ற ஆசை. உடனே இங்கே வந்து துறைமுகத்துக்கு வந்தேன். அப்பொழுதெல்லாம் ஒரு பெரிய கடிபுடிகள் ஒன்று கிடையாது. ஒரு கப்பலில் ஏறி பார்க்க சொன்னார்கள். ஒரு அமெரிக்க கப்பல், ஒரு 400 அடி நீளம் இருக்கும். அதை பார்த்து, பிரம்மாண்டத்தை பார்த்து அசந்து போனேன். எனக்கு தொடக்கத்திலேயே வானூர்திகளை பற்றி வாங்க பறக்கலாம் என்று புத்தகம் எழுதிவிட்டேன். கடலை பற்றி கடல் கப்பல் என்று ஒரு புத்தகத்தை எழுதினேன். கடல் பயணங்கள் வந்து அந்த சென்னையிலேருந்து அந்தமானுக்கு கடல் 2 கப்பல்கள் ஓடின. முதல்ல வந்து நன்கௌரி, அடுத்தது வந்து ஸ்வராஜ் தீப். இதில் வந்து 2009ஆம் ஆண்டு முதல் முறையாக கப்பல் பயணம் சென்றேன். இந்த கரையிலிருந்து நீங்கள் ஏறி கொஞ்சம் தூரம் போன உடனே நாலாபுறமும் தண்ணீர். அப்படி ஒரு இடத்தை நீங்கள் பார்த்திருக்கின்றீர்களா? அதை பார்த்த உடனே அவ்வளோ ஒரு 2 நாள் 70 மணி நேரம், அதாவது 3 இரவு 2 பகல் அந்த கப்பல் இங்கேருந்து போகிறதுக்கு ஒரு 1200 கிலோமீட்டர். ரொம்ப அருமையான கடல் பயணம். அதை பற்றி கடல் கப்பல் என்ற தலைப்பிலே ஒரு புத்தகம் எழுதினேன். கடலை பற்றி ஆராய்ச்சி. உலகத்திலே உயரமான இடம் எவரெஸ்ட் என்று சொல்லுகிறோம். அது 8848 மீட்டர். ஆழமான இடம் குவாம், பசிபிக் கடலில் குவாம் தீவுகளுக்கு அருகிலே மெரியானா ட்ரென்ச்னு என்ற இடம் இருக்கிறது, படுகுழி. அந்த 10 கிலோமீட்டர் ஆழம். அங்கே வந்து கடலுக்குள்ளே எவரெஸ்டில் 5000 பேருக்கு மேல் ஏறி விட்டார்கள். ஆனால் கடலுக்குள்ளே யாரும் போக முடியாது. அதற்கான காரணம் என்னென்றால், நாம் கீழே 1000 அடிக்கு கீழே வெளிச்சம் இருக்காது. தண்ணீருடைய அழுத்தம் மேலே கூடிக்கொண்டே வரும். கீழே போக போக அந்த அழுத்தத்தை தாங்க முடியாது. அது இம்ப்ளோட் ஆகிடும், எக்ஸ்ப்ளோட் கிடையாது. நீங்கள் போகின்ற களம் அமுங்கி விடும். இப்போ 2 ஆண்டுகளுக்கு முன்பு அப்படி ஒரு 5-6 பணக்காரர்கள் அமுங்கி இறந்து போனார்கள். டைட்டானிக் பட இயக்குனர் ஜேம்ஸ் கேமரூன் அந்த படத்தை எடுப்பதற்காக டைட்டானிக் கப்பல் 12,000 அடி ஆழத்தில் கிடக்கிறது. அதற்கு கொஞ்சம் அந்த ஆழத்தில் சென்று அவர் வந்து 70 முறை அந்த ஆழத்திற்குள்ளே சென்று மேலே வந்திருக்கிறார். அவருக்கு இந்த மரியானா ட்ரென்ச் போக வேண்டும் என்று விருப்பம். அதற்காக 150 கோடி செலவில் ஒரு களத்தை ஆக்கி, அதாவது அழுத்தத்தை தாங்கக்கூடிய களத்தை ஆக்கி அவர் தனியாக போய்விட்டு வந்தார். அது தொடர்பான காணொலியை நீங்கள் யூடியூப் பார்க்கலாம். 2 நிமிஷத்தில் அந்த காணொலி நீங்கள் பார்த்துடலாம். இன்றைக்கு வந்து கடற்கரைகள் வந்து நமக்கு கிடைச்சிருக்கிற வரம். நிறைய நாடுகளுக்கு கடலே கிடையாது. அதே போல் நான் பூட்டான் நாட்டில் வேலை பார்க்க சென்ற பொழுது 1984ஆம் ஆண்டு அங்கே வட இந்தியர்கள் எல்லாம் என்னிடம் கடல் மிக பெரிதாக இருக்குமோ என்று என்னிடம் கேட்டார்கள். அவர்களுக்கு நமக்கு எப்படி பனிமலைகளை பார்க்க முடியாதோ அதே போல் அவர்களுக்கு கடலை பார்க்க முடியாது. அவர்கள் கடலை பார்க்க வேண்டும் என்றால் குறைந்தது 1500 கிலோமீட்டர் வர வேண்டும். எனவே வட இந்தியர்களுக்கு கடல் பார்க்க வேண்டும் என்பது ஒரு கனவு. அதற்காகவே அங்கிருந்து ராமேஸ்வரம் வருவார்கள், சென்னைக்கு வந்து பார்ப்பார்கள். நமக்கு இயற்கையாகவே இந்த கடல் கிடைத்து விட்டது. அது ஒரு கொடுப்பனை தான் நம்ம தமிழ்நாட்டில் இந்த. ஆனால் ஒன்று, சென்னையிலிருந்து புதுச்சேரிக்கு கூட என்ன கப்பலோட நிறைய நாடுகளில் நான் கடல் பயணம் பினாங்கிலிருந்து லங்காவி தீவுக்கு கடலிலே போகலாம். 3 மணி நேரம் பயணம். அதே போல் இவ்வளவு கடல் இருந்தும் நம்மிடம் கடல் பயண போக்குவரத்து இல்லை. அதே வந்து தமிழ்நாடு அரசு அதற்கு இதுவரை நான் பல முறை எத்தனையோ ஆண்டுகளாக அதை பற்றி எழுதி வருகிறேன்.
அதை பற்றி எழுதி வருகிறேன். எனவே நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஒரு முறை எல்லோரும் பறக்க வேண்டும் என்று சொல்லி கொண்டிருக்கின்றேன். கட்டாயம் நீங்கள் ஒரு முறை கடல் பயணம். ஆனால் இப்பொழுது கொரோனாவுக்கு பிறகு அந்தமான் கடல் பயணத்தை நிறுத்தி விட்டார்கள். குரூஸ் பயணங்கள் இருக்கின்றன. அண்டார்டிகாவுக்கு குரூஸ் போகிறது, தென் அமெரிக்காவிலிருந்து அலாஸ்காவுக்கு போகிறது, நிறைய நாடுகள். இப்போ சென்னையில் கொச்சியிலேருந்து பம்பாய்க்கு குரூஸ் போகிறது. ஏதாவது ஒரு குரூஸ் பயணம் ஒரு முறை குடும்பத்தோடு ஒரு கப்பலில் சென்று பாருங்கள். இந்த கடல் என்பது பற்றி சொல்லலாம். நான் 300 பக்கம் எழுதியிருக்கின்றேன். ஒரு சுருக்கமாக இப்பொழுது ஒரு அறிமுகம் தந்தேன். அப்படி அந்த சூரியனை காட்டு. ரைட்.